ஹலோ மக்களே, Iran அதிபர் இப்போ கொலை செய்யப்பட்டிருக்காரா இல்லை விபத்தால் இறந்திருக்காரா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான நியூஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இப்போ ஒரு பெரிய சண்டை நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த சமயத்தில் இந்த மரணம் ஒரு பேர் அதிர்ச்சியை தான் ஏற்பட்டிருக்கு இந்த உலகம் எங்குமே. இந்த இஷ்யூ குறிப்பாக எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசர்பைஜானில் ஈரானும் அசர்பைஜானும் சேர்ந்து ஒரு டேம் கட்டுறதை திறப்பு விழா பண்ணுறதுக்கு தான் ஈரானோட பிரசிடென்ட் ebrahim raisi வந்திருக்காரு. அங்கேருந்து போகிறப்ப இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஹெலிகாப்டரில் போயிருக்காரு. அந்த helicopter கூட இன்னும் 2 helicopter சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் அவர் பயணித்த helicopter தான் குறிப்பாக விபத்துக்கு உள்ளாயிருக்கு. இந்த ஹெலிகாப்டரில் யாரெல்லாம் பயணிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Iran president ebrahim raisi அவர்கள், அதுக்கப்புறமா அந்த நாட்டோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஹொசைன், அப்புறமா Iran azerbaijan ப்ரொவின்சஸோட கவர்னர் மாலேக் அல் ஹெசீம், அந்த ஹெலிகாப்டரோட pilot, co pilot, crew chief, head of security, bodyguard, இந்த மாதிரி 9 பேர் அந்த ஹெலிகாப்டரில் பயணிச்சிருக்காங்க. சரியா இந்த helicopter டேக் ஆஃப் ஆகி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பேஸோட இருந்த கம்யூனிகேஷன் இந்த ஹெலிகாப்டரோட கட் ஆயிருக்கு. இதுக்கப்புறமா எல்லாருமே ரொம்பவுமே பதட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் இஸ்ரேலை குறி வச்சாங்க. இது ஒருவேளை அவங்களோட சதியாக இருக்குமோ அப்படின்னுமே பல பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஈரானோட பிரசிடெண்ட்டை தேடுறதுக்கான வேலை ஸ்டார்ட் ஆச்சு. இந்த விஷயம் ஈரானோட மக்களுக்கு இடையே ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதுக்கு இந்தியா, ரஷ்யா போல பல கண்ட்ரிகள் சப்போர்ட்டும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதற்கு நடுவில் ஈரானோட சுப்ரீம் லீடர் பிரசிடென்ட்டோட உயிர் இப்போ ரிஸ்கில் இருக்குது அப்படின்னுமே ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அது மக்களிடையே மேலும் பரபரப்பை ஏற்பட்டுச்சு. உலக நாடு எங்கும் இந்த விஷயம் தான் இப்போ பரபரப்பாக பேசிப்பட்டு வராங்க. Iran பிரசிடென்ட்டை தேடுற இந்த முயற்சியில் Iran இன்டீரியர் மினிஸ்டரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த helicopter பறந்த இடத்துல ஜீரோ விசிபிலிட்டி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மலை தொடர்கள்லாம் ரொம்பவுமே நெருக்கமாக இருக்கனால ஹெலிகாப்டரோட ஆல்டிடியூட் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகமாக காற்றும் அதுக்கப்புறமா ஹெவி ரெயினுமே இந்த பகுதியில் நிகழ்ந்திருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த ஹெலிகாப்டரை கிராஷ் பண்ணதுக்கு ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னுமே அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த helicopter எங்கே சரியாக கிராஷ் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் அசர்பைஜான் பார்டரில் தான் கிராஷ் ஆயிருக்கு. ஆனால் இந்த விஷயமே பல்வேறு துறையில் சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. இதுக்கு காரணம் வெளியில் ஏதாச்சும் ஒரு கண்ட்ரியா இல்லை உள்ளே இருக்கிறவங்களே ஏதாவது பண்ண சதியா அப்படின்னு தான் பல்வேறு தரப்பில் பேச்சாக போயிட்டுருக்கு. இதுக்கு இஸ்ரேலுமே ஒரு சரியான அறிக்கை கொடுத்தாதான் இந்த பிரச்சனை ஓயும், இல்லைனா இது ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இப்போ உலகம் எங்கும் இதை தான் ஒரு வைரலான நியூஸாக போயிட்டுருக்கு. இது வரைக்குமே அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த 9 பேருமே உயிரிழந்துட்டதாக தான் ஒரு அஃபிஷியலான தகவல் வந்திருக்கு. ஆனால் இது இல்லாமல் நிறைய ஃபேக் நியூஸுமே இன்டர்நெட்டில் பரவிட்டு இருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.